எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் தேன்மொழி. என்னோட சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாருக்குமே சோகம் வருத்தம் இருக்கதாங்க செய்யுது. வசதியானவங்கள்ட்ட போயிட்டு சந்தோஷமாக இருக்கீங்களான்னு கேட்டால், இப்போ காசு இருக்குது, பங்களா இருக்குது, கார் இருக்குது, ஆனால் சந்தோஷம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. கஷ்டப்படுறவங்கள்ட்ட போய் கேட்டிங்கன்னா, என்னங்க பணம் இல்லாத வாழ்க்கை ஒரு வாழ்க்கையாங்க, பணத்தால் தாங்க சந்தோஷமே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ யாரு தாங்க சந்தோஷமாக இருக்கா அப்படின்னு நினைக்கிறீங்களா? வீட்டுக்கு வீடு வாசப்படி தாங்க. எல்லாருக்குமே வருத்தம் சோகம் இருக்கதாங்க செய்யுது. ஆனால் நம்மளோட சுபாவுக்கும் சுகன்யாவுக்கும் என்ன வருத்தம் சோகம் இருக்குது அப்படின்னு பார்க்குறீங்களா? கதையை முழுசாக கேளுங்க, அப்போ தான் உங்களுக்கு புரியும். திருமணத்துக்கு முன்னாடி தன்னோட வாழ்க்கை பற்றின கற்பனையை ரொம்ப அற்புதமாக தன்னோட மனசோலையில் ஓட்டிகிட்டு இருந்தாங்க. ஆனால் அதுக்கு மாறா அவளோட வாழ்க்கையில் ஒரு திசை திருப்பமாக நடந்ததுங்க. தன்னோட கண்ணீர் மூலயமா ரொம்ப வருந்தினாங்க சும்மா. ஏண்டி ரொம்ப சோகமாக இருக்க? உன்னோட சிரிப்பை நேரில் பார்க்கணுன்னு தான் சென்னையில இருந்து ஐநூறு கிலோமீட்டர் தாண்டி கோயம்புத்தூர் வந்திருக்கேன். விதவிதமாக சமைச்சு போட்டு அசத்தி போட்டு இப்படி மௌனமாக இருந்தால் எப்படி? சாப்பிட்டது ஜீரணமாக வேணாமா? தோழி சுகன்யாவின் கேள் கேள்விக்கு கண்ணீர் வடியும் கண்களால் தாங்க பதில் சொன்னா சுபா. ஏதோ யோசனையில சேலையில முகத்தை தொடச்சிட்டு தன்னோட மடியில படுத்திருந்த குழந்தைய எழுப்பி சுகன்யாவோட குழந்தையோட விளையாட போன்னு அனுப்பிட்டு தன்னோட மரத்தடியில பிரம்புச்சேரில் அமர்ந்து எதிர்ப்புற சுகன்யாவையும் அமர சொன்னாங்க. இந்த வீட்டில் இல்லைங்கிறதுக்கு குறை எதுவுமே இல்லடி, வசதியாக வாழ்கிறேன், ஆனால் வருத்தத்தோட இருக்கேன். பணத்துக்கு கஷ்டம் இல்லை, மாமியார் மாமனார் கூட பெத்தவங்க மாதிரி பார்த்துக்கிறாங்க. ஒன்றுக்கு ரெண்டு கார் இருக்குடி, நினச்ச இடத்துக்கு கூட்டிகிட்டு போக டிரைவர் இருக்காங்க. கேட்டோட கம்யூனிட்டியில் பாதுகாப்பு, கரண்ட் இல்லை, தண்ணி, செக்ரட்டரி, எலக்ட்ரிஷியன், பிளம்பர், மேசன்னு யாரையும் தேடி போக வேண்டியது இல்லடி. ஒரு பட்டன் அழுத்தினா என்ன வேணும்னா கேட்க ஆள் இருக்காங்கடி. சமைக்கிறதுக்கு வீட்டு வேலை செய்யறதுக்கு கூட ஆள் இருக்காங்க. மாசமான அவரோட சம்பளத்தை கூட என்னோட அக்கௌண்ட்ல தாண்டி போடுறாரு. ஆனால் என்ன செலவு பண்ணேன்னு இது வரைக்கும் ஒரு நாள் கூட கேட்டதில்லை. தேம்பி தேம்பி அழுதாங்க சுபா. அப்புறம் ஏண்டி அழுற? ஆனால் என்னடி சொல்ல வர? என்னதான் இருந்தாலும் வீட்டுக்கு தன்னோட கணவன் குழந்தைங்களோட இருக்கிற சந்தோஷத்தை யாராலடி தர முடியும்? நீயே சொல்லு. தொடர்ந்து அழுதுனா சார சாரையா கண்ணீர் வடிச்சாங்க சுபா. பணம் இல்லைனாலும் வாழ முடியாதுடி. இன்னைக்கு மட்டும் இல்லை, என்னைக்குமே வேணும். உடம்புல ரத்தம் சுரக்கிற வரைக்கும் தான் மற்றதெல்லாம். தொண்ணூறு வரைக்கும் வாழணும்னா பணம் வேணும்டி. அவருக்கும் வருத்தம் இருக்காதா?
வருத்தம் இருக்காதுன்னு நீ நினைக்கிறியா? அதெல்லாம் சகிச்சுக்கிட்டு தாண்டி கடல்ல அலைய கண்டு பயப்படாம ராத்திரி பகலா கண்ணு முழிச்சு தேசம் தேசமா பரதேசி மாதிரி வருஷ கணக்குல குடும்பத்தை பிரிஞ்சு சுத்திட்டு பணம் சம்பாதிச்சு அனுப்புறாரு. எங்க கிட்ட கார்டன் பராமரிக்க தம்பதி கூட எவ்வளோ சந்தோஷமா இருக்காங்க தெரியுமாடி. மனைவியோட மடியில கணவன் தலையை படுக்க வச்சுட்டு கோதி தலையை கோதி விட்டுட்டு அவ்வளோ சந்தோஷமா இருக்காங்க அப்படின்னு சுபா சொல்றாங்க. அந்த வாழ்க்கைய உன்னால வாழ முடியுமாடி? அவங்க படிக்காதவங்க, எந்த வேலையை செஞ்சும் பிழைச்சு நடத்திப்பாங்க. படிச்ச உன்னால அது முடியுமா? எத்தனையோ வரன் உன்னை பார்க்க வந்தும் வீட்டையும் சம்பளத்தையும் தானடி உங்க அப்பா பார்த்தாரு. காரணம் அவரால் இன்னைக்கு வரைக்கும் சொந்த வீடு வாங்க முடியல, சேமிக்கிற அளவுக்கு சம்பாதிக்க முடியல. அதுக்காக ஒன்னா இருந்துட்டு தினமும் சுகப்பட்டிருப்பான்னு நம்புறியா? என்னையே எடுத்துக்கோ, நாங்க கல்யாணம் ஆனதுலேருந்து ஒரே வீட்டில் தான் இருக்கோம், ஆனா ஒன்னா இல்லை. சுகன்யாவின் கண்ணில் கண்ணீர் வந்ததுங்க. என்னடி சொல்ற அப்படின்னு அதிர்ச்சியுடன் கேட்டா சுவ சுபா. பண நிலையால மனநிலை அப்படி. ஒரு குழந்தைக்கு அப்புறம் வேலை, பணம், சொத்துன்னு அலையிறமே தவிர சந்தோஷமா ஒரு நாள் இருக்க முடியல. ஒரு நாள் லீவ் எடுத்தா மாத செலவை சமாளிக்க முடியலடி. வீட்டு வாடகை, ஸ்கூல் ஃபீஸு, மற்ற செலவுன்னு நிம்மதியா இருக்க முடியலடி. காலையில செஞ்ச சாப்பாட்டை கூட மீதம் இருந்தா சூடு பண்ணி ராத்திரியும் சாப்பிட்டு உடம்பு சோர்வுல தூங்கிடுறேன்டி. சோறே இல்லாட்டியும் தூக்கம் பெருசா தெரியுது தெரியுமா? உன்னோட புருஷனை மாதிரி என்னோட புருஷனை அமைஞ்சிருந்தா நிம்மதியா வீட்டுல இருந்திருப்பேன்டி. சில ராத்திரி சாப்பிட்றது கூட இல்லடி. காலையில இருந்து ஆபீஸ் டென்ஷன் அப்படி. வாழ்க்கை முறையே ஸ்பீடு லைஃப்டி. சந்தோஷமா நம்ம முன்னோர்கள் வாழ்ந்த ஸ்லோ லைஃப் முறை மாதிரி இல்லடி. தொண்ணூறு சதவீதம் பேரோட என்னோட நிலைமை தான் இது என சுகன்யா சொல்ல கேட்டதுல ஆறுதல் அடைந்தால் வறண்டு போயிருந்த உதடுகளுக்கு நாக்கின் நுனியால் ஈரப்பதம் கொடுத்தவளாய் எகிறு தெரிய சிரித்தாள் சுபா. என்னங்க, எல்லோருக்கும் சோகம் வருத்தம் இருக்கதாங்க செய்யும். நாம தாங்க நம்ம லைஃப்பை நிம்மதியாக அமைச்சுக்கணும். வணக்கம், நன்றி நண்பர்களே.